இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. எட்டாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் இயல் இரண்டில் இயற்கை என்னும் தலைப்பில் ஈடில்லா இயற்கையில் ஓடை பற்றி பார்ப்போம். நமக்கு பாடமாக வந்துள்ள பகுதி ஓடை. ஓடையை இயற்றியவர் வாணிதாசன். வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுகிறார். வேர்ட்ஸ்வர்த் யார்? வேர்ட்ஸ்வர்த் ஒரு ஆங்கில கவிஞர். வேர்ட்ஸ்வர்த் இயற்கையை ரசித்து பாடுவதில் வல்லவர். அவரை போலவே வாணிதாசனும் இயற்கையை ரசித்து பாடுவதினால் இவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுகிறார். இவரின் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. கவிஞர் வாணிதாசன் புதுவையை அடுத்த வில்லியனூரில் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் நாள் பிறந்தார். திருக்காமு துளசியம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு என்பதாகும். இவருக்கு ரமி என்ற புனைப்பெயரும் உண்டு. வாணிதாசன் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். இவர் பாரதிதாசனின் மாணவர். வாணிதாசனுக்கு கவிஞர் ஏறு, பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களும் உண்டு. கவிஞர் வாணிதாசன் எழுதிய நூல்கள்: இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடி முல்லை. சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்கப் பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரிய இடத்துச் செய்தி, பொங்கற் பரிசு. பிரெஞ்சு அரசு வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கி சிறப்பித்தது.
இவர் இயற்றிய நூல்களுள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களுள் சிலவாகும். நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓடை என்னும் பாடல் இவரது தொடுவானம் என்னும் நூலில் உள்ளது.
மனித வாழ்வு இயற்கையோடு இயங்குவது. மனிதனை படைத்த இறைவன் மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் கொண்டதாக இந்த இயற்கையை உருவாக்கி உள்ளார். இந்த இயற்கையினுள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற பஞ்ச பூதங்கள் காணப்படுவதோடு அவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளையும் அழகினையும் கொண்டுள்ளன. நிலத்தினை எடுத்துக்கொண்டால் காடுகள், மலைகள், பள்ளத்தாக்குகள், பாலைவனங்கள், மேட்டு மேட்டு நிலங்கள், குன்றுகள் என பல வகையான வடிவங்களையும் அவை தனித்தனியே பல பண்புகளையும் அழகினையும் கொண்டுள்ளன. நீரினை எடுத்துக்கொண்டால் பூமி மேலே அது கொண்டுள்ள வடிவங்களோ பல வகைப்படும். அவையாவன கடல், ஆறு, குளம், ஏரி, நீர்வீழ்ச்சி என்பவையாகும். நிலத்தில் காணப்படுகின்றது போலவே நீருக்குள்ளும் பல வகையான அழகானதும் ஆச்சரியமிக்கதுமான பல உயிரினங்கள் காணப்படுகின்றன. அவையாவன நீர் தாவரங்கள், வண்ண மீன்கள் என கூறிக்கொண்டே போகலாம். நீர்நிலைகளுக்கு தமிழில் எத்தனை பெயர்கள் தெரியுமா? இலஞ்சி, பண்ணை, ஏழ்வை, குண்டம், அளந்தை, பொய்கை, வளையம், சுனை, சிறை, பட்டம், உடுவை, பயம்பு, படுகர், குட்டம், தாங்கல், கோட்டகம், ஏரி, உவலகம், மடு, ஓடை, படு, தடம், வாவி, தடாகம், ஆவி, சூழி, கிடங்கு, சலதரம், கேணி, பனை, கயம், பல்வளம், நளினி, இலந்தை, மூழி, குழி, குளம். இவ்வாறாக பல வகையான பெயர்கள் உள்ளன. அதில் நம்மை சுற்றி உள்ளவை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏரி, குளம், குட்டை, ஓடை. இந்த ஓடைங்கிற பகுதியை பற்றி தான் நம்மளுக்கு பாடமாக அமைந்திருக்கு. ஓடை என்னும் தலைப்பில் அமைந்த இந்த கவிதை நமக்கு இயற்கை அழகை நம் கண்முன் வந்து நிறுத்துவதாக அமைந்துள்ளது. மனிதர் வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. கவின்மிகு காலை பொழுதும் மயக்கும் மாலை பொழுதும் பிறை நிலவும் ஓடும் ஓடையும் பாயும் ஆறும் கத்தும் கடலும் நம் மனதை மயக்க வல்லவை. அவ்வாறு மனதிற்கு இன்பமூட்டும் கவிதைகளில் ஒன்றுதான் இந்த ஓடை என்ற கவிதை. இந்த கவிதையை பார்ப்போம் வாருங்கள்.
ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே. பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்ற தோடி, பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்ற தோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே. புன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி, கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதை, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே. நெஞ்சில் ஈரம் இல்ல நானு நீளுழைப்பை கொடையை காட்டி, நெஞ்சில் ஈரம் இல்ல நானு நீளுழைப்பை கொடையை காட்டி, செஞ்சொல் மாதர் வள்ளை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும், செஞ்சொல் மாதர் வள்ளை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும், ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே.
ஓடி வர அந்த நீரோடையில் நீந்தி விளையாடுறதுக்கு மனம் ஆசையாக ஆர்வமாக இருக்காம்.
யாருக்கு தான் ஆர்வம் இருக்காது? யாருக்கு தான் ஆசை இருக்காது? பார்த்தோன்னே இறங்கி காலை நனைச்சி விளையாடணும் போல் இருக்குல்ல. இந்த ஓடை எப்படி வருது? கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் நெளிந்தும் அந்த தண்ணி அப்படியே அந்த ஓடையில் வருது. அதை பார்த்து நமக்கும் என்ன ஆகுது? நீந்தி விளையாடுறதுக்கு மன ஆசையாக இருக்குது. அந்த ஓடை என்ன ஒலி எழுப்பி வருது? சல சல சலன்னு ஒலி எழுப்பி வருது. இந்த மாதிரி சல சல சலன்னு ஒலி எழுப்பி வர்றதுக்கு இந்த ஓடை எந்த பள்ளியில் தான் படிச்சிச்சு? எந்த நூல்களாலும் வர்ணிச்சு இதோட அழகை சொல்ல முடியா சொல்ல முடியாத அளவுக்கு வாணிதாசன் இதோட அழகை வர்ணிச்சிருக்காரு. ஓடையானது ஓடி எந்தெந்த நிலங்களுக்கு நன்மை செய்துனா, நன்செய் நிலங்களுக்கு, புன்செய் நிலங்களுக்கு நீர் வளம் தந்து அந்த பயிர்களையெல்லாம் செழிக்க செய்கிறது. அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையை போக்குது. கொஞ்சி மகிழும் அலைகளால் கரையை மோ மோதுகிறது. இயற்கையை சார்ந்து தான் நம்ம வாழ்வு வாழ்வு இருக்கிறது. இயற்கை இல்லை என்றால் எதுவுமே இல்லை. நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவன் சொல்லியிருக்கார். மனித வாழ்வு இயற்கையோடு இயைந்துதான். நீ நீர் இல்லைன்னா நாம் இல்லை, உணவு இல்லை, எந்த உயிரினங்களும் இல்லாமல் போயிடும் இல்லையா? நீர் அவ்வளோ முக்கியமானது. இந்த ஓடையானது நீரை நிலங்களுக்கு பாய்ச்சி இந்த புற்களுக்கு குளிர்ச்சியை தந்து நமக்கு இன்பம் சேர்க்கிறது. நெஞ்சத்தில் இரக்கமே இல்லாதவங்க வெக்கப்படுற மாதிரி ஓய்வே இல்லாமல் இடையிறாமல் ஓடி தான் உழைப்பை கொடையாக தருகுது. அது மட்டும் இல்லை, சிறந்த சொற்களை பேசும் பெண்கள் பாடும் வள்ளைப்பாட்டில் சிறப்புக்கேற்ப முழவை முழக்குவது போல் ஒலி எழுப்புகிறது. அப்போ சிறந்த சொற்களை பேசுபவர்கள் யார்? அவர்கள் பெண்கள். பெண்கள்லாம் சிறந்த சொற்களை பேசுவாங்க. அவங்க வள்ளைப்பாட்டு, வள்ளைப்பாட்டுனா என்ன? வல் வல்லை அப்படின்னு சொல்ல போகும்போது அந்த காலத்தில் இந்த நெல்லெல்லாம் என்ன செய்வாங்க? குத்துவாங்க இல்லையா? நெல் குத்துவாங்க இல்லையா? இப்போ தான் எல்லாத்துக்கும் அரவை இயந்திரம் எல்லாம் கிரைண்டரு அது இதுன்னு எல்லாம் வந்துடுச்சு. இப்போ அதனால் நம்மளுக்கு நோய்களும் பெருகிருச்சு. அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்க? நெல்லை இடிப்பாங்க, உலக்கையில் போட்டு இடிப்பாங்க. அப்போ உலக்கையில் போட்டு இடிக்க போகும்போது அவங்க கையில் போட்டிருக்காங்கல்ல வளையல், இந்த நெல் குத்துற ஓசையும் அந்த வளையலோட ஓசையும் இணைந்து அந்த ரெண்டு ஓசையும் சேர்ந்தது தான் வ அந்த ஓசைக்கு ஏற்ப அந்த ஓடையில் வர்ற நீர் சலசலன்னு வருது இல்லையா நீர், அந்த ஓசையும் இணைந்து பாட்டு பண்ணி இசைக்கு தான். இதைத்தான் அந்த முழவை முழக்குவது போல் ஒலி எழுப்புகிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வள்ளைப்பாட்டு, வள்ளைப்பாட்டு என்னது? ஒரு வகையான நாட்டுப்புற பாடல்கள்.
நாட்டுப்புற பாடல்லாம் என்ன? வாய் வழியாக. நாட்டுப்புற பாடலுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வாய்மொழி இலக்கியம். வாய் வழியாக கேட்டு கேட்டு அதை பாடுறது. இப்போ உலக்கை இடிக்கும்போது பாடும் பாட்டு தான் வள்ளைப்பாட்டு. இப்போ வந்து நாட்டுப்புற பாடல்களை ஒப்பாரி, இரங்கல் பாட்டு, களை பறிக்கும் போது பாடுறாங்க, தாலாட்டு பாடல், இப்போ இந்த மாதிரி பாடல்களில் இந்த வள்ளைப்பாட்டும் ஒன்று. இது ஒரு நாட்டுப்புற இலக்கிய.
நன்றி.